சனாதனத்தை அவங்க ஏதோ ஒரு வழியில் வந்து கொண்டு போயிடுறாங்க. அதை வந்து அந்த இடத்துல வந்து திராவிடத்தையோ பெரியாரியலையோ வந்து சமூக நீதியோ கொண்டு போய் சேர்த்தாத வந்து நம்மளுடைய பலவீனமாக எடுத்துக்கலாமா?
இல்ல, அப்படி இல்ல. சமூகம் அடுத்த கட்டத்துக்கு மாறுறது தான். சமூக நீதி, இடஒதுக்கீடு அது சார்ந்து படித்து வந்தவர்கள் தான் இடஒதுக்கீட்டை வேணாம்னு சொல்றவங்களா இருக்கிறாங்க. நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க படிச்சவங்க தான் இப்ப இருக்கிறாங்கன்னா, இடஒதுக்கீடு வந்து இடஒதுக்கீட்டுல படித்த சாதிகள் ஒடுக்கப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்தவர்களே, படித்து அதன் மூலமாக பெரிய அளவுக்கு போனவங்களே, எனக்கு இடஒதுக்கீடு வேணாம்னு சொல்லுகிற அந்த உளவியலுக்கு பின்புலம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தனக்கு கீழே உள்ள சாதி தன்னோடு சேர்த்து பேசுகிறார்கள் என்கிற அந்த உளவியல் தான். நான் சொன்னேன்ல, ஆதிக்க ஜாதியா இருக்கிறவங்க, ஒடுக்கப்பட்ட ஜாதியா இருக்கிற, தலித் ஜாதியா இருக்கிறவங்க தனக்கு இணையா பொண்ணு கொடுக்கறதா, தனக்கு இணையா வருவதாங்கிற அந்த மனநிலையின் மிச்ச சொச்சம் ஒவ்வொரு ஜாதிக்கும் அப்படியே இறங்கி இறங்கி வருது. அப்ப தனக்கு கீழே இருக்கிற ஒவ்வொரு ஜாதியும் தனக்கு இணையா வரக்கூடாதுன்னு ஒடுக்குமுறைக்கு உள்ளார சமூகத்தில் கூட அந்த கண்ணோட்டம் இருப்பதனால்தான் என்னை அந்த ஜாதியோடு சேர்த்து பேசாதீங்க, நான் அந்த ஜாதி கிடையாது, நான் அதை விடவும் ஆதிக்கம் உள்ளவன், நான் அதை விடவும் எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடையாதுன்னு சொல்வதற்காக இடஒதுக்கீடே எனக்கு வேணாம்னு சொல்லுகிற அளவுக்கு இன்னைக்கு சனாதானத்துக்கு ஆதரவாக பேசுகிற அளவுக்கு மாறி இருக்குதுங்கிறது அந்த கண்ணோட்டம் இருக்குதுன்னா தன்னோட வர்க்க நிலை உயர்ந்திருக்குது. அப்ப இடஒதுக்கீடு, கல்வி, வேலை வாய்ப்பெல்லாம் வந்ததுக்கு பிற்பாடு, இங்க படித்து வர்க்க நிலை உயர்ந்ததுக்கு பிற்பாடு மற்ற சமூகங்களோட பழகுற எல்லா சமூகத்தோடும் சமமா பழகுற ஒரு பின்புலமாக ஒரு கோட்ரஸ் வந்திருக்குது. ஒரு அதிகாரியா இருக்கிறாங்க. அந்த அதிகாரியா இருக்கிறவங்களுக்கு கோட்ரஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லும்போது அவங்களோட கேட்டகரி வந்து ஜாதியை தாண்டி அந்த வேலை வாய்ப்பு, அதே மாதிரி வேலை வாய்ப்புல அதே மாதிரி அதிகாரத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரே வீட்டு அமைப்பு வரும்போது அப்ப அங்க தன்னோட வருமானம், தன்னோட அதிகாரம், தன்னோட பவர் எல்லாம் வந்து கூடி இருக்குது. எனக்கு வந்து எல்லாமே நான் மேல போயிருக்கிறேன், அதனால என்னோட சாதி வந்து வெளியில சொல்லிக்கிறதுக்கு எனக்கு சங்கடமா இருக்குது, இவங்க என் சாதி வைத்துக் கொண்டு என்னை இழிவா பார்ப்பாங்களோங்கிற கண்ணோட்டத்தை சேர்த்து பார்க்கும்போது, ஏன் அப்படிதான், ஆனா எனக்கு வந்து அந்த சாதியோட சேர்த்து சொல்லாதீங்கிற அந்த கண்ணோட்டம் இருக்கு பாத்தீங்களா. தன்னோட வர்க்க நிலைக்கு ஏத்த மாதிரி தன் சாதியையும் கொண்டு போகணுங்கிற அந்த கண்ணோட்டம் அதுல வினையாற்றதை நான் கருதுறேன். அதனால இதுவும் இண்டிவிஜுவலா தன்னோட லாபம், தன்னோட சுயப்பெருமை, அதற்காக தன் ஜாதியை வந்து ரொம்ப பெருமையா சொல்லிக்கணும், எனக்கு ஒடுக்குமுறையெல்லாம் கிடையாதுன்னு சொல்வதன் மூலமாக இடஒதுக்கீட்டை வேணான்னு சொன்னாதான் எனக்கு அந்த ஒடுக்குமுறை இல்லாத சாதி, நான் ஒரு ஆதிக்க ஜாதி, மன்னர் ஜாதின்னு சொல்லிக்க முடியுங்கிற அந்த உளவியலும் அதோடு சேர்ந்து வினையாற்று.
இப்போ திராவிட இயக்கங்கள் வந்து கருத்தியல் கொண்டு போய் சேர்த்தலன்னு சொல்கிறீங்களா?
திராவிட இயக்கல் கருத்திகளை சேர்த்ததுனால தான் இந்த நிலைக்கு வளர்ந்து வந்திருக்கிறாங்க. அதற்கு பிற்பாடு வந்து நீங்க வர்க்க நிலையின் மாற்றம் வருது இல்ல, ஒரு சமூகத்திலிருந்து பிறந்த வர்க்க நிலை மாற்றம் வரும்போது அந்த வர்க்க மனோபாவம் என்ன பண்ணுதுன்னா தன் சாதியை தன் வர்க்க நிலைக்கு உயர்த்துவதற்காக பின்தங்கிய மற்ற சாதிகளோடு என்ன சேர்க்காதுங்கிற அந்த கண்ணோட்டத்தை சேர்ந்து இயங்கிறதா நான்.